இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு Plot இருக்குது. பிளாட்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க. இந்த Plot கரெக்டான பிளாட்டா அப்படின்றத நீங்கள் எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இதுக்கும் வந்து டூ பாயிண்ட்ஸ் இருக்குது. ஒன்று வந்து வாஸ்து பேஸ்டாகவும் இதை நீங்கள் டிசைன் பண்ணலாம். செகண்ட் வந்து ஆர்கிடெக்சரல் பேஸ்டாகவும் நீங்கள் டிசைன் பண்ணலாம். ஆர்கிடெக்சரல் பேஸில் வந்து உங்களுக்கு சைஸ் அண்ட் ஷேப்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு வரும். ஸோ ஃபஸ்ட்டு வாஸ்து பேஸ்டாக சொல்கிறேன். மோஸ்ட்லி வந்து நீங்கள் Plot செலக்ட் பண்ணும்போது மனையடி சாஸ்திரம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ மனையடி சாஸ்திரம்ன்றது ஒரு வாஸ்து பிலீஃப் தான். ஸோ நீங்கள் அதை பேஸ் பண்ணி நீங்கள் அந்த பிளாட்டை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். செகண்ட் வந்து நம்மளுக்கு மோஸ்ட் ஆஃப் the plots வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர் வந்து நம்மளுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கலாம். எய்தர் வந்து போத் சைட்ஸ் நம்மளுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கலாம், ஹரிசான்டல் ஆர் வெர்டிக்கல். நம்மளுக்கு அந்த கார்னர் நம்மளுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகிறது வந்து வாஸ்துக்கு வந்து நல்லது அப்படின்றத நம்ம சொல்கிறோம். So in case other areas வந்து நம்மளுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கு அப்படின்னா ஸோ அதை நம்ம கட் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் இந்த ஏரியாஸில் அதை ப்ராப்பர் ஷேப் பண்ணி பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ செகண்ட் வந்து ஷேப்ஸ் அண்ட் சைஸ். ஆர்கிடெக்சர்லாம் நீங்கள் போகும்போது மேக்ஸிமம் வந்து ஸ்கொயர் ஆர் ரெக்டாங்குலர் பிளாட்டாக நம்ம போகிறது நல்லது. இது இல்லாமல் இன்னும் other different sizes of the plots இருக்குது. ஸோ சில பிளாட்ஸ் வந்து ட்ரெபிசாய்டலாக இருக்கும், சில பிளாட்ஸ் வந்து ஹெக்ஸகனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிளாட்ஸ் இருக்கிறதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸோ மேக்ஸிமம் வந்து நம்மளோட Plot வந்து சென்டர் பண்ணி ஸோ ஒரு ப்ராப்பர் ஸ்கொயராகவோ ரெக்டாங்குலராக மாற்றிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வர பில்டிங்கில் எந்த ஒரு ப்ராப்ளமுமே இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சில பேர்கிட்ட வந்து ஆல்ரெடி என்கிட்ட Plot இருக்குப்பா, ஆனால் இர்ரெகுலராக இருக்குது, ஒரு ப்ராப்பர் ஷேப் இல்லாமல் இருக்குது அப்படின்ட்டு இருக்கிறவங்கள்ட்ட ஸோ அந்த பிளாட்டோட எந்த ஏரியாஸில் உங்களுக்கு மேக்ஸிமம் ஸ்கொயர் இல்லை ரெக்டாங்கிள் கிடைக்குதோ அந்த இடத்த வரைக்கும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு பேலன்ஸ் ஏரியாவை வேறு ஏதாவது நம்ம வாஸ்து ரிலேட்டடாக அதை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ உங்ககிட்ட இருக்க பிளாட்டை பற்றின டீட்டெயில்ஸ் பற்றி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். If in case வந்து நீங்கள் வச்சுருக்க பிளாட்டை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இன்னும் கரெக்டாக இருக்கா அப்படின்ற டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.